கொண்டு போகக்கூடியது, டென்ஷன் ஆக்கக்கூடியது, எந்த வேலையிலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத அளவுக்கு வந்து உங்களுடைய உடல்நிலையை மாற்றுறது, மன உளைச்சல் அதிகப்படுத்துறது, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் முன்னாடி போய் பேச முடியாமல் இருக்கிறது. நிறைய பசங்கள்லாம் வந்து ஐடி செக்டாரில் வந்து கைட்டி நிறைய கைட்டி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஐடியில். அவெல்லாம் வந்து மேடை ஏறி வித்துட்டா, அண்ணா எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, நாக்கு உள்ளே வாங்குது, என்னால் பேச முடியலை, நரம்பு பிரச்சனையாக இருக்குது அப்படிலாம் வந்து நிறைய பேர் சொல்கிறான். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருந்தேன், இன்றைக்கி லீடர்ஷிப் குவாலிட்டி எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு புலம்புறவெல்லாம் நிறைய பேர் இருக்கான். ஸோ நர்வஸ் செக்டார் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு விந்து விரயம் பண்ணக்கூடாது. அதீதமான கைப்பழக்கம் ஆபாச படத்தோடு இணைஞ்சு வந்தது அப்படின்னா அது ஒரு போதை நிலைக்கு போயிடும். ஆமாம், பாதை தெரியுது பார் இருக்காது, போதை தெளியுது பாரும் வராது. சரியா? போதை தெளியுது பார் வரவே வராது. ஏன்னா பார்னாலே போதை தான். ஸோ அதனால் வந்துட்டு ஆபாச படம் பார்த்து அதன் அடிப்படையில் கைப்பழக்கம் பண்ணி ஆண்மையை நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் வந்து தெளிவான முறையில் சிந்திக்க முடியாது. கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக குறையும். சரியா? பேராண்மை உள்ளவனால தான் வந்து குடும்பத்தை ஒழுங்காக கொண்டு போக முடியும். ஸோ வந்து ஆபாச படம் பார்த்து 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 வந்து உணர்ச்சியை இழந்தாச்சு அப்படின்னா சில நேரங்களில் கல்யாணம் பண்ணுறப்ப என்ன தோணும் அப்படின்னா, அண்ணா ஆபாச படம் பார்க்குறப்ப எந்திரிக்குது, என் ஒய்ஃபை பார்த்தா அது சுத்தமாக எந்திரிக்க மாட்டேனுது, படுத்துக்குது, வீட்டில் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படிலாம் சொல்லக்கூடிய தம்பிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, ஒரு கட்டமைப்பு, ஒரு இல்லறத்துக்கான கட்டமைப்புக்குள்ளே நீ போகணும், நீ தாம்பத்தியம் சரியான முறையில் பண்ணணும் அப்படின்னா ஆபாச படங்களை தவிர்க்கணும். உணவு முறைகளை பார்த்தோம் மாற்றணும். எப்போவுமே இச்சை என்பது வந்து அதீதமாக கொழுப்பு உணவுகள் எடுக்கிறப்ப, அதீதமாக எண்ணெய் சார்ந்த உணவுகள் அதிகமாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து இச்சை அதிகமாகும். நிறைய எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடியது, இல்லை அசைவம் அசைவத்திலே நிறைய வறுத்து சாப்பிடக்கூடிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நிறைய குடலுக்கு வந்து உங்களுடைய அந்த எண்ணெய் பசை சார்ந்த விஷயங்கள் போகிறப்போ வந்து ஒரு அர்ஜு உண்டாகும், ஒரு தூண்டுதல் உண்டாகும். நிறைய பேர் பிராய்லர் வந்து தந்தூரியாக நிறையா சாப்பிட்டாச்சு அப்படின்னா ஆணுறுப்பு எந்திரிக்குது அப்படிம்பா. ஸோ இர்ரெகுலராகவே ஒரு ஆணுறுப்பு வந்து எந்த ஒரு இது இல்லாமல் எழுந்திருக்குதுன்னா அந்த மாதிரி உணவு முறைகள் வந்து ஆசையை தூண்டுது, பாலியல் இச்சையை தூண்டுது அப்படின்னா திருமணத்துக்கு முன் அந்த மாதிரி உணவுகளை தவிர்க்கணும்.
ஸோ கான்சன்ட்ரேஷனுக்கு the best அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, டெய்லி காலையில் இயற்கை உணவு, ஏதாவது ஒரு பழம், பழச்சாறு சாப்பிடு, இல்லை காய்கறியை அவிச்சு சாப்பிடு. மதியம் வந்து கீரை, சாம்பார் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய எடுத்துக்கணும். புளி அதிகரிக்கிறப்பையும் உங்களுடைய உணவில் புளிப்பு சுவை அதிகரிக்கிறப்ப, இனிப்பு சுவையை அதி அதிகரிக்கிறப்ப, மாவு பொருள்கள் அதிகரிக்கிறப்ப, இந்த மூணும் கண்டிப்பாக வந்து இச்சை, சிற்றின்ப இச்சை வந்து அதிகமாகும். எவனெல்லாம் வந்து இரவு நேரத்தில் கையடிச்சாதான் தூக்கம் வருதுன்னு சொல்கிறீங்களே, உன்னுடைய உணவை கஞ்சியாக மாற்று, உன்னால் கஞ்சியை வெளியேற்ற முடியாது. இரவு நேரத்தில் ஒரு தந்தூரி சாப்பிடு, இரவு நேரத்தில் சாண்ட்விட்சு, பப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய எடு, பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிடு, உன்னால் க கையடிக்காமல் இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த உணர்ச்சியை, இச்சையை தூண்டக்கூடிய உணவுகளை இரவு நேரத்தில் தவிர்க்கலாம். இரவு நேரங்களில் கஞ்சி எடுக்கிறது, இரவு நேரங்களில் மாதுளம்பழம் சாப்பிட்றது, அதெல்லாம் வந்து ஆபாச படம் பார்க்குறதையும் தவிர்க்க வைக்கும். இரவு நேரங்களில் வந்து கருப்பு திராட்சையை விதைய அது விதையோடு அரைச்சி ஜூஸாக எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி இரவு நேரத்தில் வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்றது. ஏன்னா பழங்களில் எண்ணெய்னு ஒன்று வராது உங்களுக்கு. ஸோ பழங்கள் சார்ந்த உணவுகளை இரவு நேரத்தில் எடுக்கிறப்ப, திருந்தணும், கான்சன்ட்ரேஷன் வேணும் அப்படின்னா வந்து இரவு நேரத்தில் பழங்கள் சார்புடைய உணவுகளை நீங்கள் எடுக்கிறப்ப எக்ஸ்ட்ராடினரியாக வேலை செய்யும். சரியா? ஸோ அதனால் வந்துட்டு உணவுகளில் கவனம் வைங்க. அதீதமான எண்ணெய் இருக்கக்கூடாது, அதீதமான புளிப்பு இருக்கக்கூடாது, அதீதமான உப்பு இருக்கக்கூடாது, அதிக அதீதமான காரம் இருக்கக்கூடாது. இந்த சுவைகளுக்கு கட்டுப்பட்டது தான் உடம்பு. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு எவ்வளோ சாப்பிடணும், கசப்பு, கார்ப்பு, உப்பு எவ்வளோ சாப்பிடணும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த விகிதாச்சார முறைகளை ஒழுங்காக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய உணர்வை நாமளே அடக்க முடியும். நீ எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகணுமோ அதே மாதிரி பண்ணலாம். வல்லாரை வல்லாரை வந்து ரொம்ப அற்புதமானது கான்சன்ட்ரேஷனுக்கு, அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அஸ்வகந்தா கான்சன்ட்ரேஷனை அதிகமாக தூண்டக்கூடியது. பூனைக்காளி சென்ட்ரல் நர்வஸ் செக்டாரை பலப்படுத்தக்கூடியது. ஸோ எப்போவுமே இன்எபிலிட்டி, என்னால் முடியுமா, என்னால் முடியுமா, என்னால் முடியாது, என்னால் முடியாதுன்னு நம்புகிறவன் தான் ஒரு பத்து நாள் கையடிக்க மாட்டான். இன்எபிலிட்டி. பதினோராவது நாள் என்னடா இது எந்திரிக்காமலே கிடைக்கே எந்திரிக்காமலே கிடைக்கேன்னு நினச்சிட்டு பதினோராவது நாள் மறுபடியும் படம் படம் பார்த்து கதை சொல் கிடையாது, படம் பார்த்து தயிர் கடைய ஆரம்பிச்சிருவான். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய பசங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா வந்து கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு டீனேஜ் முடிஞ்ச பிறகு வந்து ஒரு ஆண் வந்து தனக்கான காதலியை தேடணும், தனக்கான வருங்கால வாழ்க்கைக்கான ஒரு வேலையை தேடணும், தன்னை கட்டமைக்கணும், தனக்கான சோசியல் இமேஜை கொண்டு வரணும். இன் ஃபியூச்சர் லாஸ்ட்டில் வந்து தனக்கான எய்மை வந்து வரையறுத்து, இலக்கை வரையறுத்து அதை நோக்கி போகணும். அந்த இலக்கு நோக்கி போகிறதுக்கான இன்டர்செக்ஷன் எல்லாமே, ஒரு வேலைன்னா அந்த வேலைக்கான சப் டிவிஷன்லாம் பார்த்து ஒன்றைய நீ வந்து கேதர் பண்ணி கொண்டு செல்லணும், மல்டி டாஸ்க்காக போகணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரியா? ஸோ எல்லாமே வந்து அப்பா செஞ்சு கொடுப்பான், ஆத்தா செஞ்சு கொடுப்பான்லாம் நினைக்கக்கூடாது. நீ ஒன்றை டிசைன் பண்ணு. உன்னுடைய டீனேஜ் முடிஞ்சால் ஒன்றை நீயே டிசைன் பண்ணு. நீ செல்ஃபாக நீ ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு வா. அதுக்கு வரணும்னா கான்சன்ட்ரேஷன் வேணும். அந்த கான்சன்ட்ரேஷன் வேணும்னா தண்ணி அடிக்கக்கூடாது, பாக்கு போடக்கூடாது, சிகரெட்டு குடிக்கக்கூடாது. சரியா? சிகரெட் குடிக்கிறவனுக்கு சிப்பை திறக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா சிப்பு போயிடும், மைக்ரோ சிப் போயிடும். ஸோ வந்து நேர்கோட்டிக்ஸாக இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் எடுக்கக்கூடாது. நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அப்போ தான் அந்த கான்சன்ட்ரேஷன் கரியர் சரியான ஒரு ஒரு கேரியரை நோக்கி உங்களுக்கு கொண்டு போகும். உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கான படைப்பு திறன் சரியாக இருக்கும், கிரியேட்டிவிட்டி ஜாஸ்தியாகும். நீங்கள் பேசினா நாலு பேர் கேட்பான், ஜனவசியம் பண்ணலாம். எல்லா விஷயத்துக்குமே உன்னோட கான்சன்ட்ரேஷன் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். சரியா? ஸோ அதனால் வந்து தம்பி கான்சன்ட்ரேஷன் வேணும் அப்படின்னா லேப்டாப்பை வச்சுருந்தீங்கன்னா முதல்ல அதை உடச்சிரு. இல்லையா இல்லையா படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏதாவது லேப்டாப் தேவைன்னா அவனுக்கு கொடுத்துரு. ஒரே ஒரு பேசிக் ஃபோன் வாங்கிக்கோ, டபுள் ஒன் டபுள் ஜீரோ, உள்ளே இன்டர்நெட்டே வரக்கூடாது, டூ ஜிக்கு போயிரு. உனக்கு எதுக்கு ஃபைவ் ஜி? நீ ஃபைவ் ஜியில் இருந்தீங்கன்னா அடைச்சின்னு சொல்லி எல்லா பேரும் காரி துப்பிடுவான். அதனால் டூ ஜி ஃபோன் ஒன்று வாங்கிக்கோ, பட்டனை போட்டு அமுக்கு, ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும், ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் கூட குத்து. சரியா? பட்டன் ஃபோனோட வளம்பா, டிஜிட்டலுக்குள்ளே போகாத. தூங்குறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த டூ ஜி ஃபோனையும் ஆஃப் பண்ணி அப்படி தூர போட்டுரு, தானாக கான்சன்ட்ரேஷன் வந்துடும். நல்லா தூங்கணும், பிரெயின் செல்ஸ் வந்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆகணும், நீரோ செல்ஸ் ரெஃப்ரெஷ் ஆகணும், நியூரோ டிரான்ஸ்மிட்டர் ஒழுங்காக ஒர்க் பண்ணணும். சரியா? ஏகப்பட்ட வேலை கிடக்கு. நீ டப்புன்னு கீழே போட்டு டமால்னு அடித்து கவுந்துட்டேன்னா என்ன செய்வது? அதனால் வந்து ஆபாச படம் பார்க்காத ஒரு நிலையை உருவாக்கி கான்சன்ட்ரேஷனை அதிகப்படுத்தி படைப்பு திறனை அதிகப்படுத்தி இந்த சோசியல் செக்டாரில் உன்னுடைய பங்கு என்ன என்பதை நிரூபிக்க முயற்சி செய் என்பது இந்த அண்ணனோட ஒரு எளிமையான கருத்து. நன்றி.
For appointment, Doctor Arun Chinniah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.